காந்திமதி திருக்கோயிலில் இன்றைக்கு இறை தரிசனத்தோடு நடைபெற்று வருகின்ற திருப்பணிகளை ஆய்வு செய்தோம். இன்று காலை மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் குடமுழுக்கும், அதேபோல் 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட மகாதேவர் திருக்கோயில் குடமுழுக்கும், அதைத் தொடர்ந்து நீலகண்டேஸ்வரர் திருக்கோயிலில் 1,38,00,000 ரூபாயில் தொடங்கப்பட இருக்கின்ற பணிகளை துவக்கி வைத்தும், தாயுமானவர் திருக்கோயிலில் தொடங்கப்பட வேண்டிய தரைத்தளம் அமைக்கின்ற 1,30,00,000 உண்டான திருப்பணியும் காலையிலே தொடங்கி வைத்துவிட்டு, இரணியர் அரண்மனையில் நடைபெறுகின்ற வளர்ச்சிப் பணிகளை பார்வையிட்டு, அதன் தொடர்ச்சியாக நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோயில் நடைபெறுகின்ற பணிகளை ஆய்வு செய்வதற்கு நானும் எங்கள் மாவட்ட செயலாளர் அன்புக்கினிய சட்டப்பேரவை உறுப்பினர் பிரதாப் அவர்களும், துறையினுடைய ஆணையாளர் அன்புக்கினிய ஸ்ரீதர் அவர்களும், இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் சுகுமாரன் அவர்களும், திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய கவிதா அவர்களும் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டோம். இதில் சண்டிகேஸ்வரருக்கு மிக பழமையான திருத்தேர் என்பதால் அதை பயன்படுத்த முடியாது என்று தொல்லியல் துறை அறிவுறுத்தியதால் அந்த திருப்பணி 51 லட்சம் ரூபாய் செலவில் தேக்கு மரத்தாலான அந்த திருத்தேர் திருப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ராஜீவ்காந்தி மரணத்தின் போது ஏற்பட்ட பிரச்சனையின் தொடர்பாக எரிந்து உருகுலைந்திருந்த அந்த வெள்ளித்திருத்தேர் என்பது மாண்புமிகு முதல்வர் உத்தரவோடு முதல்வர் திருநெல்வேலி சுற்றுப்பயணத்தில் அறிவித்த அந்த வெள்ளித்திருத்தேர் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. 450 கிலோ வெள்ளி அதற்கு தேவைப்படுகின்ற வெள்ளியை உபயதாரர் வாயிலாகவும் திருக்கோயிலுடைய நிதியின் மூலமாகவும் வெள்ளித்தேர் திருப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகஸ்ட் மாதத்திற்குள் அந்த வெள்ளித்தேர் பக்தர்களுடைய பயன்பாட்டுக்கு நேர்த்திக் கடனுக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அந்த வெள்ளித்தேர் செய்கின்ற சபதியும் எங்களுடைய துறையினுடைய இணை ஆணையாளரும் தெரிவித்திருக்கின்றார். அதற்குண்டான பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. அதேபோல் திருக்கோயிலில் இருக்கின்ற கருமாரி உருமாறி திருக்குளம் பணிகள் அதிக தொழில்நுட்பத்தோடு அந்த திருக்கோயில் திருக்குள பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதுவும் இந்த ஆண்டு ஆகஸ்டுக்குள் அந்த பணிகள் நிறைவுறும். அதில் ஏற்கனவே அம்மன் பகுதி சரிந்திருந்த பணிகள் முழுவதுமாக புனரமைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் எலக்ட்ரிக்கல் மின்சார பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த இடமும் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஆயிரம் கால் மண்டபத்துக்கு உண்டான அந்த 4 வாசல்களும் திறக்காமல் இருந்ததை 20 ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு திறந்திருக்கிறோம்.
அதற்கும் அந்த பகுதியிலும் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவதற்கு மெட்டல் டிடெக்டருடன் பாதுகாப்பு காவலர்களை கொண்டு இந்த மாத இறுதிக்குள் அதையும் அந்த வாசலையும் பக்தர்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். மாவட்ட ஆட்சியரும் அதற்கு போதிய அளவு உதவிகளும் ஒத்துழைப்பும் தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நெல்லையப்பர் திருக்கோயிலை பொறுத்தளவில் ஆண்டுக்காண்டு பக்தர்களுடைய எண்ணிக்கை உயர்ந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் தேவைக்கேற்ப அனைத்து பணிகளும் படிப்படியாக நிறைவேற்றி தரப்படும். புகழ்பெற்ற நெல்லையப்பர் அருள்மிகு காந்திமதி திருக்கோயிலில் நீங்கள் அடுத்து யானை என்று கேட்பீர்கள். அதற்குண்டான கூட்டமும் 14ஆம் தேதி இந்து சமய அறநிலையத்துறையின் தலைமையகத்தில் பாரஸ் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அதற்கு என்னென்னலாம் வழிமுறைகள் இருக்கின்றதோ அதை பின்பற்றி ஆய்வுக்கு பிறகு எப்படி யானையை பெறுவது என்று உறுதி செய்யப்பட்ட பிறகு அதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்.
இல்லை, பக்தர்கள் கூட்டம் நெல்லையப்பர் கோயிலில் தொடர்ந்து இல்லை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
எல்லாத்தையுமே சொல்லிட்டு
யாத்திரை நிவாஸ் போன்ற கோரிக்கை, பல்வேறு கோரிக்கை பக்தர்கள் மத்தியில்,
யாத்திரை நிவாசத்தில் பக்தர்கள் தங்கும் விடுதின்னு அதை மாற்றியிருக்கோம்.
பக்தர்கள் தங்கும் விடுதி,
அதற்குண்டான இடத்தையும் தேர்வு செய்து விட்டோம். ஒரு சில நீதிமன்ற பிரச்சனைகள் காரணமாக அதற்குண்டான பணிகள் தொடர்வதில் சற்று சுணக்கம் ஏற்பட்டுகிறது. இருந்தாலும் தொடர்ந்து பக்தர்கள் தங்கும் விடுதிக்கு உண்டான அனைத்து நிலைகளையும் தீவிரமாக இந்து சமய அறநிலையத்துறை அதை அமைப்பதற்குண்டான முயற்சிகளை கடுமையாக போராட்டத்திற்கு பிறகு மேற்கொள்ளும்.
கடந்த தேரோட்டம் வடங்கள் பிரச்சனை இருந்தது.
கடந்த தேரோட்டத்தை போல் இந்த தேரோட்டம் அமையாது. நான் இங்கே வருகின்ற போதும் நானும் ஆணையாளரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் எங்கள் துறை சார்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும் சொல்லியிருப்பது, புதிதாக வடம் பிடிக்கின்ற அந்த கயிறுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. தேர்தலுடைய நம்பகத்தன்மையும் ஒரு வாரத்துக்கு முன்பாகவே பொதுப்பணித்துறை போன்ற அனைத்து துறையினுடைய ஆய்வுகளும் மேற்கொள்ள வேண்டும். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையாளராக இருந்தார்கள். தேர் உலா வருகின்ற அந்த பாதைகள் அனைத்தும் தேருக்கு முன்பாகவே சீரமைத்து தரப்படும். தேர் துவங்குவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக இதே போன்ற ஒரு ஆய்வை வரும் காலங்களில் துறையின் சார்பில் நானும் எங்களுடைய செயலாளர் ஆணையாளரும் மேற்கொள்ள இருக்கின்றோம். அடுத்து வருகின்ற தேர் பக்தர்கள் பரவசத்தோடு எந்த விதமான சிறு சங்கடங்களுக்கும் இடையூறு இல்லாமல் நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். ஊடகத்துறை நண்பர்களோடு இணைந்து அனைத்தையும் சரி செய்து சிறப்போடு நடத்துவோம்.
கள்ளழகர் மதுரைக்கு நாளைக்கு ஏதாவது முன்னேற்பாடு பணிகளுக்கு ஸ்பெஷல்.
போதும்.